வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாழ்க்கையிலே ஒவ்வொரு மாதமும் அதிகமா உணர்கிற ஒன்றுதான் Inflation, அதாவது விலை உயர்வு. ஆனா உண்மையில இது மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் கொடுக்குது தெரியுமா? வாங்க வீடியோக்குள் போய் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, டெய்லி எசென்ஷியல்ஸ் அதிக விலை. முதல்ல பாத்தீங்கன்னா தினசரி groceries, rice, vegetables, milk, oil எல்லாமே மெதுவாக பிரைஸ் அதிகரிக்குது. சம்பளம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா செலவு மட்டும் டபுள் ஆகுது. இதுல தான் மிடில் கிளாஸ்க்கு பெருசா சிக்கல். இரண்டாவது, டிரான்ஸ்போர்ட் மற்றும் ஃபியூல். பெட்ரோல், டீசல் ரேட் அதிகரிச்சா bus, auto, cab, flight ticket எல்லாமே விலையேற்றமாகிடும். அதனால ஆபீஸ்க்கு போறதுக்கே கூட கூடுதல் செலவு. மூன்றாவது, கிட்ஸ் எஜுகேஷன் மற்றும் fees. School fees, tuition fees, college education எல்லாமே வருடந்தோறும் அதிகரிக்குது. இதுதான் மிடில் கிளாஸ்க்கு பெரிய டென்ஷன். சம்பளம் போதுமா என்ற கேள்வி தினமும் வரும். நான்காவது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். ஹாஸ்பிட்டல் பில்ஸ் மற்றும் மெடிசின்ஸ் கூட Inflation-ல எஸ்கேப் ஆகல. ஒரு சிம்பிள் ஃபீவர்க்கே கூட 1000 முதல் 2000 ரூபாய் வரை போகுது. இதனால ஹெல்த் இன்சூரன்ஸ் அவசியம். ஐந்தாவது, சேவிங்ஸ் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேல்யூ குறைவு. பேங்க்ல வைக்கிற மணி, FD interest, savings account எல்லாம் Inflation-ல வேல்யூ குறைந்து போகுது. உதாரணம், இன்று 1000 ரூபாய்க்கு வாங்குற பொருள் 5 வருடத்துக்கு பிறகு சேம் 1000 ரூபாய்க்கு கிடைக்காது. அதனால இன்வெஸ்ட் பண்ணுவது ஸ்மார்ட்டா பண்ணணும். Stocks, mutual funds, real assets மாதிரி. அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், Inflation அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா நாம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று என்னன்னா ஸ்மார்ட் Money Management மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். மிடில் கிளாஸ்க்கு Budgeting, சேவிங்ஸ், இன்சூரன்ஸ் மற்றும் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் ரொம்பவே முக்கியம். சோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க உணர்றீங்களா Inflation Impact? காமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி ஃபைனான்ஷியல் அவேர்னஸ் வீடியோஸ் வேண்டும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.